இந்த சோழர்களுடைய சின்னம் இருக்குல்ல, இது புலியா சிங்கமா? இன்னைக்கு சோழர்களுடைய சின்னம் டைகர் அப்படின்னு அழைக்கப்படுற புலி தான் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா அதற்கு ஆதாரம் என்ன? சங்க இலக்கியத்தில் சோழர்களுடைய சின்னம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தை சொல்கிறாங்க? இதை பற்றி தான் இந்த காணொலி முழுக்கவே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன? இந்த தென்பகுதியை சேர, சோழ, பாண்டியா அப்படிங்கிற மூன்று பெரும் பேரரசு ஆட்சி பண்ணாங்க. இந்த மூணு பேரும் எப்படி ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து ஆட்சி பண்ணாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, தங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான அடையாளத்தையும் உருவாக்கி அவங்க ஆட்சி பண்ணாங்க. ஸோ அப்படி அடையாளம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்களுக்குன்னு தனித்தனி சின்னங்களை உருவாக்குனாங்க. இந்த சின்னங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு முக்கியமான ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா, சேரனும் சரி, சோழனும் சரி, பாண்டியனும் சரி, அவங்களுடைய வாழ்வியல்ல போருக்கு போனாலும் சரி, வணிகம் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு இடத்த கைப்பற்றினாலும் சரி, அவங்களுடைய முத்திரையான அந்த சின்னத்தை பதிவு பண்ணிட்டு வந்துருவாங்க. ஏன்னா இது இவங்களுக்கான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டிப்பாக கட்டாயமாக பதிவு பண்ணாதான் இது அவங்களோட இடம்னு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்வாதாரத்தில் சின்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. அப்படி இவங்க என்னென்ன சின்னங்களை பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சேரர் இருக்காங்கல்ல, இவங்க வில்லம்பை வந்து தங்களுடைய சின்னமாக பயன்படுத்தியிருக்காங்க. காரணம் என்னன்னா, இவங்க மலை சார்ந்த பகுதியில் ஆட்சி பண்ணி வந்தாங்க. ஸோ அங்கே மிருகங்கள்கிட்ட தன்னை பாதுகாத்துக்கிறவும் மிருகங்களை வேட்டையாடவும் வில்லம்பு வந்து ரொம்பவுமே அவங்களுக்கு பயன்பட்டுருக்கு. காரணம் என்னென்னா, எதிரி ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருந்தால் கூட அவனை டார்கெட் பண்ணி அடிக்கிறதுக்கு வில்லம்பு அவ்வளவு தனித்தன்மை வாய்ந்த ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினால ஸோ இவன் வில்லம்பை தன்னுடைய சின்னமாக பயன்படுத்திக்கிட்டான். ரெண்டாவது பாண்டியர்கள். இவங்க வந்து கடலும் கடல் சார்ந்த இடம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து வாழ்ந்தனால அவங்களுக்கு வணிகம் பண்ணுறதுக்கும் உணவாகவும் பயன்படுத்துறது வந்து மீன் தான். ரெண்டு மீனை எடுத்து கயல் அப்படிங்கிற பேரை வச்சு அவன் தன்னோட சின்னமாக பயன்படுத்திக்கிட்டான். அதே மாதிரி தான் இந்த சோழனும் என்ன பண்ணான்னா, வயலும் வயல் சார்ந்த இடத்துலையும் வாழ்ந்தான். ஸோ அங்கே வீரத்திலையும் சரி தைரியமான ஒரு விலங்கினமாக பார்க்கப்பட்டது வந்து புலி. ஸோ அதனால அந்த புலியை தன்னுடைய சின்னமாக வந்து பயன்படுத்திக்கிட்டான். ஸோ இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இங்கே தெரியாத இன்னொரு விஷயம் இருக்கு, சோழர்களுடைய சின்னம் சிங்கம். இந்த வார்த்தையை கேட்ட உடனே எல்லாரும் கண்டிப்பாக கமெண்ட்ல என்னை கழுவி ஊற்றுவீங்க. அடுத்த கட்ட வீடியோவை பார்க்க மாட்டீங்க, ஒரு சில பேர் பார்ப்பீங்க. அப்படி பார்க்குறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அப்படி பார்க்குறவங்களையும் ஒரு சில பேர் என்னைய பைத்தியக்காரன் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஆதாரத்தோட சோழர்களுடைய சின்னம் சிங்கம் தான் அப்படிங்கிறத நிரூபிக்க போகிறேன். சரி, அப்போ எதுக்குப்பா இதை வந்து புலி புலின்மே ஆய்வாளர்கள் சொன்னாங்க, சிங்கம் சொல்லிட்டு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, பொதுவாக நம்ம எல்லாருமே ஒரு ஆய்வாளர்கள் ஒரு விஷயத்தை சொன்ன உடனே என்ன பண்ணுவோம்னா, சரி இவங்க ஆய்வாளர்கள் அங்கே போய் ஸ்பாட்டில் போய் ஆய்வு பண்ணியிருப்பாங்க, ஸோ இவங்க சொல்கிற கருத்து தான் உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிற தன்மையை இழந்து அதை நம்ப ஆரம்பிச்சிருவோம். யாருமே ஆய்வு பண்ணுறது கிடையாது. ஒரு சில ஆய்வாளர்கள் சொன்ன ஏகப்பட்ட வரலாறுகள் இன்னைக்கு பொய்யா போயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, புலிக்குத்தி கல் அந்த ஒரு விஷயத்த சொல்லலாம். அதை பற்றி நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம்.
அது ஏன் பொய் அப்படிங்கிறத. இது மாதிரி இது மட்டும் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட வரலாறு இருக்குது. அது ஒவ்வொன்றத்தையும் நம்ம வந்து ஆதாரத்தோட உடைக்க போகிறோம். இப்போது சோழர்களுடைய சின்னம் புலி கிடையாது, சிங்கம் தான் அப்படிங்கிறத எப்படி நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு கண்டிப்பாக நம்ம சங்க காலத்தை நோக்கி பயணம் பண்ணி போய் தான் ஆகணும். ஏன்னா அங்கே தான் புலினா என்ன சிங்கம்னா என்ன அப்படிங்கிறத எந்த அளவுக்கு சங்க காலத்து மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க, எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு குழப்பம் வராத சேர சோழர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய சின்னம் இதுதான் அப்படிங்கிறத நம்ம எப்படி ஊர்ஜினப்படுத்துகிறோம், சோழர்களுடைய சின்னம் மட்டும் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு காரணத்தை நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு ஏன் எனக்கு சேரருடைய சின்னம் வில் அம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வரல அப்படின்னா, இவங்களை சங்க இலக்கிய பாடல்களில் வில் அம்பை பயன்படுத்த தெரிஞ்சவன், போரில் வில்லை பயன்படுத்தினா, இவனுடைய சின்னம் வில்லை முத்திரையாக பதிவு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சங்க இலக்கிய நூல்களில் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய நாணயத்திலேயே வில்லம்பு பொறித்த நாணயங்களை பயன்படுத்தினாங்க. இதில் இதுதான் எங்களுடைய சின்னம் அப்படிங்கிறத அவங்க தெள்ள தெளிவாக சொன்னாங்க. ஸோ இதில் எந்த ஒரு குழப்பமும் எனக்கு வரல. ரெண்டாவது, பாண்டியர்களும் சரி, அவங்க அவங்களுடைய நாணயத்திலையும் அதை பயன்படுத்தினாங்க, அவங்களுடைய கொடியிலையும் அதை பயன்படுத்தினதா அங்கே இலக்கியங்கள் சொல்லுது. அது மட்டும் கிடையாது, பாண்டியர்களுடைய ஒவ்வொரு கோவில்லையுமே அவங்களுடைய சின்னத்தை அவ்வளவு அழகாக பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இதுலையும் நம்மளுக்கு டவுட் வரல. ஆனால் சோழர்களுடைய சின்னத்தில் மட்டும் டவுட் வர்றதுக்கு காரணம் இவங்களுடைய சின்னம் மிக அரிதாக தான் கிடைக்குது. அது மட்டும் கிடையாது, சங்க இலக்கியங்களில் நம்ம ஒரு சில விஷயங்களை தேடணும் அப்படின்னா அந்த புலிக்கு பாய் புலி, புலிக்கொடியன் அப்படின்னு தான் சொல்லுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது புலி தானே இவங்களுடைய சின்னம், ஏன் நீங்கள் வந்து அதை ஒத்துக்கிற மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, சோழர்களுடைய சின்னம் இதுதான் அப்படின்னு விவரிக்கும் போது மட்டும்தான் புலி சின்னம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு குறிப்பு வந்து சொல்றேன் பாருங்க. புலி பொறித்து புறம்போக்கு அப்படிங்கிற ஒரு பட்டினப்பாளையோடைய பாடல் வரி வருது. அந்த பாடலை வந்து நான் முழுமையாக இதில் வந்து போடுறேன்.
அருங்கடிப் பெருங்காப்பின் வலியுடை வல்லணங்கினோன் புலிபொறித்துப் புறம்போக்கி மதிநிறைந்த மலிபண்டம் பொதிமூடை போர் ஏறி.
ஸோ இந்த பாடலுடைய நோக்கம் எதை சொல்ல வருதுன்னா, இவங்க தன்னுடைய பொருட்களை பாதுகாக்கும் போது கூட அவங்களுடைய புலி முத்திரையை குத்தி தான் பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரிகால சோழனுடைய காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஒரு பாடல் வரி. ஸோ இதில் வந்து அவங்களுடைய சின்னம் இதுதான் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. இது மட்டும் கிடையாது, இதே மாதிரி புறநானூர்லையும் சரி, அகநானூர்லையும் சரி, குறுந்தொகையிலையும் சரி, இப்படி சங்க இலக்கிய நூல்களில் ஃபுல்லாக சோழர்களுடைய சின்னம் இதுதான் அப்படின்னு சொல்லும்போது புலி அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து வருது. ஆனால் அதே மாதிரி குறுந்தொகையிலையும் சரி, புறநானூர்லையும் சரி, சிலப்பதிகாரத்திலையும் சரி ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை வந்து பார்க்க முடியுது. அதுதான் கொடுவரி புலி. இந்த கொடுவரி புலி அப்படின்னு சொல்லும்போது மட்டும் இதை அவங்களுடைய சின்னம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு இங்கே ரெண்டு வகையான மிருகம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம யூகிக்க முடியுது. ஒன்று புலி, இன்னொன்று கொடுவரி புலி. ஸோ இதை எப்படி அவ்வளோ ஆதாரமாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்போ தான் நம்ம அந்த மிருகங்களை பற்றி படிக்க ஆரம்பித்தோம். அப்படி மிருகங்களை பற்றி படிக்கும்போது தான் இங்கே இன்னொரு ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிய வருது. என்ன அப்படின்னா, இதுலேயே குதிரையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குதிரையிலேயே ரெண்டு வகையான குதிரையை வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மூணு வகையான குதிரையை வந்து பேர் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஒன்று எங்கள் ஊரில் வந்து கோவரி கழுதை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பழைய ஆள் எங்கள் தாத்தா எங்கள் அப்பத்தாட்டையெல்லாம் கேட்டோம்னா இது வந்து குதிரை தாண்டா, நம்ம ஊர் நாட்டு குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வெளிநாட்டுலாம் ரேஸுக்கு விடுவாங்கல்ல, அதையும் குதிரைன்னு தான் சொல்லுவாங்க.
இன்னொன்று இருக்குது, நெட்சியோ வேல்டு இதுலலாம் வந்து பார்த்துருப்போம். கோடு போட்ட ஒரு குதிரை, அது மேலே வந்து வரி வரியாக கோடு போட்டிருக்கும். அதை வந்து வரி குதிரை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இதை பற்றி சங்க இலக்கியத்தில் இருக்கா அப்படின்னு தேடும்போது தான், ஆமாம், ஒரே இனத்தை சேர்ந்த வேறு வேறு குதிரைக்கு வேறு வேறு பேரை இட்டிருக்கான். ஆனால் குதிரை அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் பயன்படுத்தியிருக்கான். குதிரையை எப்படி சொன்னோம், இதே மாதிரி தான் சிங்கத்தையும் புலின்னு சொல்லியிருக்கான். இன்னைக்கு நம்ம டைகர்னு சொல்லக்கூடியதை கொடு வரி புலி அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சங்ககால இலக்கிய நூல்களை ஃபுல்லாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிங்கம் அப்படிங்கிற வார்த்தை இல்லவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, சிங்கம் அப்படிங்கிற வார்த்தை தமிழ் அகராதியில பொருந்தவே இல்லை. தமிழ் வார்த்தையே அது கிடையாது. அதுவுமே இப்பதான் வந்து சிங்கம் அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி, வேற ஏதாச்சும் ஒரு பொருளுக்கு குறிக்குமா அந்த சிங்கத்துக்கு அப்படின்னு நம்ம கூகுளில் தேடும்போது அரிமா அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லுது. ஸோ இந்த அரிமா அப்படிங்கிற வார்த்தை சிங்கத்தை வந்து குறிப்பிடுது. இதுவும் தமிழ் சொல்லா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை, அதுவுமே தமிழ் சொல்லு கிடையாது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சிங்கத்தை தான் புலி அப்படின்னு சொல்லியிருக்கான், புலியை கொடு வரி புலி அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது சோழர்களுடைய சின்னம் சிங்கம் தான் அப்படிங்கிறத என்னால் கண்டிப்பாக ஒரு 80% வந்து நிரூபிக்க முடியும். இந்த ஆதாரம் மட்டும் போதாதுப்பா, வேற ஒரு ஆதாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் இங்கே ஒரு இமேஜை காமிக்கிறேன். இது சோழர்களுடைய நாணயத்தில் உள்ள புலி, இன்னைக்கு புலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்னம். இதோட கழுத்து அமைப்பை பாருங்க, காலை பாருங்க, ஒரு காலை வந்து தூக்கிக்கிட்டு நிற்கும் முன்னங்கால. இதெல்லாம் வச்சு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு காயின் நான் பக்கத்தில் காமிக்கிறேன். இது வந்து பல்லவர்கள் பயன்படுத்தின ஒரு சின்னம். பல்லவர்கள் இதை வந்து சிங்கம் அப்படின்மே வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த உருவத்தையும் இந்த உருவத்தையும் நேரில் வச்சு பாருங்க, மேக்சிமம் ஒரே மாதிரியே இருக்கா. ரெண்டாவது ஒரு விஷயம் நான் சொல்றேன். இந்த சிங்கத்துடைய வாலை பாருங்களேன், அப்படியே பொடுசா வந்து வாளோட முனையில மட்டும் கொஞ்சம் தடிமனா இருக்கு பாத்தீங்களா. இந்த இடத்த மட்டும் ஏன் தடிமனா காமிக்கணும்? அப்படியே ஒரே மாதிரியே வரைஞ்சிட வேண்டியதானே. காரணம் என்ன அப்படின்னா, பூனை வகையிலேயே வாளோட முனிப்பகுதியில வந்து கொஞ்சம் முடி வந்து இருக்கும். ஸோ இதை டிஃபரெண்ட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்னத்திலையும் அவன் அந்த இடத்துல வந்து வாளை வந்து கொஞ்சம் தடிமனா வந்து காமிச்சிருக்கான். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இது வந்து புலி கிடையாது, சிங்கம் தான் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக சொல்லிட முடியும். ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு விஷயம், கிருஷ்ணகிரி இருக்குல்ல, அங்கே சோழர்களுடைய ஒரு கோவிலில் புலி சின்னம் பொறிச்ச விஷயத்தை வந்து ஒருத்தவங்க வந்து கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஸோ இதில் பாருங்களேன், ஒரு செண்டு ஒன்று இருக்கு. ஸோ இந்த செண்டையும் புலியும் வச்சு பார்க்கும்போது தான் கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒருவேளை சோழர்களுடைய கொடியில செண்டும் பயன்படுத்தியிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகம் பண்ண முடியுது. அப்போனா வரலாறு அப்படிங்கிறது கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது தான் இந்த சின்னத்தை நல்லா உத்து பாருங்களேன். இதுலேயுமே அதோட கழுத்தில் அந்த சிங்கத்துக்கே உண்டான ஒரு தனித்துவமான, சிங்கத்துக்கு இருக்கும்ல பிடேரி முடி, அந்த பிடேரி முடியை எப்படி கோடு போட்டு காமிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். ஸோ தெரியுதா? அதே மாதிரி இதோட வாலை பாருங்க, முனையில் வந்து தடிமன், இதோட தோற்றத்தை பாருங்க, அப்படியே சிங்கம் மாதிரியே இருக்குல்ல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது சிங்கம் தான் அப்படிங்கிறத என்னால் 100% நிரூபித்து சொல்ல முடியுதுங்க. இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சோழர்களுடைய சின்னம் சிங்கம் தான் அப்படிங்கிறத என்னால் யூகிச்சு சொல்ல முடியுது. இது மட்டும் கிடையாது, இதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட வரலாறு சோழர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறு நம்ம சொல்லும்போது சோழர்களுடைய சின்னம் புலி கிடையாது சிங்கம் தான் அப்படிங்கிறத இன்னும் ஆதாரத்தோட நான் வரிசையாக சொல்ல போகிறேன். சோழர்களுடைய வரலாறை நம்ம தனித்தனி எபிசோடாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து அதையும் பாருங்கள். நம்ம kaluguparvai YouTube சேனலோட கண்டிப்பாக இணைஞ்சிருங்க. அது மாதிரி இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையை கண்டிப்பாக ஏற்றுக்கிறதுக்கு காலதாமதம் ஏற்படும். ஆனால் உண்மை கண்டிப்பாக நிச்சயமாக ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடுமே கிடையாது. கூடிய விரைவில் மக்களாகிய நீங்களும் இது உண்மைதான் அப்படிங்கிறத ஏற்றுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இதே மாதிரி அடுத்த ஒரு பயணத்தை மேற்கொள்கிறேன். நன்றி.